வணக்கம் முருகன். நாம் தமிழர் கட்சியை ஒரு சட்டவிரோத பிரிவினவாத இயக்கம் அப்படின்ட்டு வருண்குமார் ஐபிஎஸ் அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார். அதை பற்றி சுருக்கமாக பார்க்கலாம். இன்னைக்கு நாட்டில் நடக்கிற அனைத்து குற்றங்களுக்கு காரணம் நீதிமன்றங்கள். நாம் தமிழர் கட்சி வருண்குமார் ஐபிஎஸ் அவர்களையும் அவருடைய குடும்பத்தையும் தரக்குறைவாக இணையதளங்களில் விமர்சித்திருந்தாங்க விமர்சித்திருந்தாங்க. அது சட்டப்படி குற்றம். உடனடியாக நீதிமன்றங்களால் அந்த குற்றவாளிகளுக்கு தண்டனை வழங்கப்பட்டிருந்தால் இந்த போன்ற மோதல்கள் நீடித்திருக்காது. அதை போல வருண்குமார் ஐபிஎஸ் அவர்கள் நாம் தமிழர் கட்சியினரை சட்டவிரோதமாக கைது செய்து சிறையில் அடைக்காமல் இருட்டறையில் வைத்து அரை நிர்வாணமாக்கி காயப்படுத்தி நீதிமன்றத்தில் அடைத்திருந்தார்கள். இது சட்ட விரோதமான செயல். ஒரு அரசு அதிகாரி, சட்டத்தை படித்த ஒரு அரசு அதிகாரி சட்டவிரோதமாக செயல்பட்டிருக்கிறார். அவருக்கும் உடனடியாக நீதிமன்றத்தால் தண்டனை வழங்கப்படவில்லை. இதன் காரணமாக தான், இந்த மோதல் காரணமாக தான் இந்த பிரச்சனை தொடர்ந்து நீடித்துக் கொண்டிருக்கிறது. சரி, வருண்குமார் ஐபிஎஸ் அவர்கள் மக்களுக்கான ஐபிஎஸ் அதிகாரியாக செயல்படுகிறாரா அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமா கிடையாது. முதல்வருடைய குடும்பத்திற்கும் திராவிட முன்னேற்ற கழகத்திற்குமான ஐபிஎஸ் அதிகாரியாக தான் வருண்குமார் அவர்கள் செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றார். கடந்த காலத்தில் மறைந்த முதலமைச்சர் எம்ஜிஆர் அவர்களுடைய சட்டவிரோத உத்தரவுகளை செயல்படுத்துவதற்காக ஒரு ஐபிஎஸ் அதிகாரி செயல்பட்டார். அவருடைய பெயர் எனக்கு சரியா தெரியல. அதே போல முதலமைச்சர் கருணாநிதி அவர்களுடைய சட்டவிரோத உத்தரவுகளை அமல்படுத்துவதாக ஜாஃபர் சேட் என்ற ஐபிஎஸ் அதிகாரி பணியில் இருந்தார். முதல் மறைந்த முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்களுடைய சட்டவிரோத உத்தரவுகளை அமல்படுத்துவதற்காக ஜார்ஜ் என்ற ஐபிஎஸ் அதிகாரிகள் பணியாற்றினார் பணியாற்றினார். அதே போல தற்பொழுது முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மற்றும் அவருடைய குடும்பத்தினருடைய சட்ட விரோத உத்தரவுகளை செயல்படுத்தும் ஐபிஎஸ் அதிகாரியாக தான் வருண்குமார் ஐபிஎஸ் அவர்கள் செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றார். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒவ்வொரு நாள் ஊழலையும் கண்காணித்து அதை இணையதளம் மூலமாக உலகத்துக்கு வெளிச்சம் போட்டு காட்டிய savukku சங்கரை கைது செய்து சிறையில் அடைத்து கையை உடைக்கணும்னாலும் வருண்குமார் ஐபிஎஸ் தேவைப்படுகிறார். அதே போல நாம் தமிழர் கட்சியினுடைய sattai durai murugan துரைமுருகனை கைது செய்து அவருடைய மொபைல் போன்ல இருந்து நூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட ஆடியோ வீடியோக்களை சட்டவிரோதமாக பொது வழியில் வெளிப்படுத்த வேண்டும் என்றாலும் வருண்குமார் ஐபிஎஸ் தேவைப்படுகிறார். அதே போல திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஊழலையும் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு எதிராக பேசுபவர்களையும் கைது செய்து பயமுறுத்த வருண்குமார் ஐபிஎஸ் அவர்கள் தேவைப்படுகிறார். அந்த பணியை அவர் சிறப்பாக செய்து கொண்டிருக்கின்றார். சில நாட்களுக்கு முன்பாக இந்திய பிரதமர் modi மற்றும் உள்துறை அமைச்சர் ameeth shah அவர்களால் இளம் ஐபிஎஸ் அதிகாரிகளுக்கான மாநாடு நடைபெற்றது. அந்த மாநாட்டில் கலந்து கொண்ட வருண்குமார் ஐபிஎஸ் அவர்கள் நாம் தமிழர் கட்சி ஒரு பிரிவினவாத இயக்கம், அது கண்காணிக்கப்பட வேண்டிய இயக்கம், தடை செய்யப்பட வேண்டிய இயக்கம் அப்படின்னு குறிப்பிட்டிருந்தார். அப்படி பேசுவதற்கு ஒரு ஐபிஎஸ் அதிகாரிக்கு சட்டத்தில் இடம் இருக்குதான்னு கேட்டீங்கன்னா நிச்சயமா கிடையாது. ஆனால் அவருடைய பேச்சு அங்கீகரிக்கப்பட்டது. அதற்கு காரணம் ameeth shah மற்றும் அண்ணாமலையால் அவருக்கு அந்த அசைன்மெண்ட் வழங்கப்பட்டிருக்கிறது. அந்த அசைன்மெண்ட்டை சிறப்பாக நிறைவேற்றியிருக்கிறார் வருண்குமார் ஐபிஎஸ் அவர்கள் என்று தான் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஏன் இப்படி அவருக்கு அந்த அசைன்மெண்ட் வழங்கப்பட்டிருக்கிறது என்றால், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை திராவிட முன்னேற்ற கழகத்திற்காக ஆதரவாக செயல்படும் அதிகாரியாக செயல்படும் வருண்குமார் அவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு பிறகு தன்னுடைய பதவி ராஜினாமா செய்துவிட்டு பாரதிய ஜனதா கட்சிக்காக இந்த பணிகளை செய்யப்போகிறார் அப்படிங்கிறது தான் உண்மை. தற்பொழுது நாம் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மறைமுக உத்தரவின் காரணமாக சட்டவிரோதமாக நாம் தமிழர் கட்சியினுடைய ஆடியோக்களையும் வீடியோக்களையும் வெளியிட்டுக் கொண்டிருக்கின்ற வருண்குமார் ஐபிஎஸ் அவர்கள் நாளை திராவிட முன்னேற்ற கழகம், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இப்படிப்பட்ட ஆடியோ வீடியோக்களையும் வெளியிடுவார். நாளை மறுநாள் congres மற்றும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆடியோ வீடியோக்களை வெளியிடுவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கிறது. இதை போல் இன்னும் ஏராளமான அரசு ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகள் எதிர்காலத்தில் தோன்றப்படுகிறார்கள். அதனுடைய முன்னோட்டம் தான் வருண்குமார் ஐபிஎஸ் அவர்கள் தற்பொழுது ஐபிஎஸ் அதிகாரிகளுடைய மாநாட்டில் பேசியது. சரி, இதை எப்படி எடுத்துக்கொள்ள வேண்டும் என்றால் திராவிட முன்னேற்ற கழகத்தினர் திருப்பி திருப்பி கூறுவாங்க, இதுதான் திராவிட மாடல், இதுதான் திராவிட மாடல் என்று நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகள் மட்டுமல்ல, நீதிபதிகளும் பொது வழியில் எப்படி பேச வேண்டும், எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் என்று அரசியல் அமைப்பு சட்டம் கூறியிருக்கிறது. நீதிபதி அவர்கள், சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதிகள் அவர்கள் உபதேசம் செய்கிறா அப்படிங்கிற பேருனால சட்டத்தை தங்களுடைய அதிகாரத்தை மீறி சில வார்த்தைகளை பயன்படுத்துவார்கள், சிலருக்கு உத்தரவு பிறப்பார்கள். அதன் காரணமாக உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் அதில் தலையிட்டு அவர்களை கண்டிப்பு கண்டிப்பார்கள். உங்களுடைய சட்டத்திற்கு உட்பட்டு எதை செய்ய வேண்டுமோ, எதை பேச வேண்டுமோ அதை மட்டும்தான் பேச வேண்டும் அப்படின்னு நீதிபதிகளுக்கே உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் குறுக்கீடு செய்வார்கள், கண்டிப்பார்கள். அப்படி இருக்கும்போது ஒரு ஐபிஎஸ் அதிகாரிக்கு இப்படி பேசுவதற்கான உரிமை கிடையாது என்பதுதான் உண்மை. நாம் தமிழர் கட்சி பிரிவினவாத அமைப்பு என்று கூறுவதற்கு ஐபிஎஸ் அதிகாரி அவர்களுக்கு உரிமை கிடையாது. பிரிவினவாத செயல்களுக்கு அந்த செயல்பாடுகளில் அந்த கட்சி ஈடுபட்டிருந்தாலோ அல்லது சட்ட விரோத செயல்களில் ஈடுபட்டிருந்தாலோ அதை அறிக்கையாக உள்துறை அமைச்சகத்தில் அறிக்கையாக தாக்கல் செய்யப்பட்டு மட்டுமே ஐபிஎஸ் அதிகாரிகளுக்கு அதிகாரம் இருக்கிறது. அதே போல கடந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில ஐபிஎஸ் ஜார்ஜ் அவர்கள், ஐபிஎஸ் அதிகாரி ஜார்ஜ் அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு எதிராக செயல்பட்டார் அப்படிங்கிற காரணத்திற்காக திராவிட முன்னேற்ற கழகத்தினர் தற்பொழுது வருண்குமார் ஐபிஎஸ்க்கு எப்படிப்பட்ட வார்த்தைகளை, ஆபாச வார்த்தைகளை நாம் தமிழர் கட்சியினர் பயன்படுத்தியிருக்கிறாரோ அதைவிட பல மடங்கு மோசமான வார்த்தைகளை ஜார்ஜ் அவர்களுக்கு எதிராக பயன்படுத்தப்பட்டது திராவிட முன்னேற்ற கழகத்தால். திராவிட முன்னேற்ற கழகத்தினர் எப்படிப்பட்ட ஆபாச வார்த்தைகளை பயன்படுத்துவார் என்று உலகத்திற்கு தெரியும். இருந்தாலும் ஐபிஎஸ் அதிகாரி ஜார்ஜ் அவர்கள் சட்டப்பூர்வமாக அதை எதிர்கொண்டாரே தவிர சட்டத்துக்கு விரோதமாக அதை எதிர்கொள்ளவில்லை. அதே போல முன்னாள் சென்னை உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி விஜயா தகில் ரமானி அவர்கள் குஜராத் கலவரத்தில் குற்றவாளிகளுக்கு தண்டனை விதித்ததன் காரணமாக அவருக்கு உச்ச நீதிமன்ற நீதிபதியாக பதவி உயர்வு மறுக்கப்பட்டது. அது மட்டுமில்லை, அவருக்கு இடமாறுதல் என்ற பெயரில் அவருக்கு எதிராக விரோதமாக செயல்பட்டுக் கொண்டது இந்திய அரசியலமைப்புத்துறை நீதிமன்றம்.
விஜயா தஹில் ரமானி அவர்களுடைய இடம் மாறுதலுக்கு எதிர்ப்பு தெரிவித்து தமிழகம் உள்ள வழக்கறிஞர்கள் ஒரு நாள் வேலை நிறுத்தம், பணி புறக்கணிப்பை செய்தார்கள். அது மட்டுமின்றி அவருடைய இடமாற்றுதலை ரத்து செய்ய வேண்டும் என்று அப்போதைய உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி ரஞ்சன் கோகாய்க்கு கடிதம் எழுதப்பட்டது. அந்த பணியிட மாறுதலை ரத்து செய்ய அப்போதைய உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி மறுத்துவிட்டார். காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, பாரதிய ஜனதா கட்சியினுடைய சட்ட விரோத உத்தரவுகளை கடைபிடிக்கும் ஒரு அதிகாரியாக, நீதிபதியாக ரஞ்சன் கோகாய் அவர்கள் செயல்பட்டார். எப்படி செயல்பட்டார்னு இந்த வீடியோவில் அடுத்ததாக பார்க்கலாம். அதே போல முன்னாள் ஆந்திர முதலமைச்சர் ஜெகன்மோகன் ரெட்டியினுடைய ஆட்சி காலத்தில் அப்போதைய எதிர்க்கட்சி தலைவரும் தற்போதைய முதலமைச்சருமான ஹேமந்த் ரெட்டியை கண்காணிக்க கண்காணி கண்காணிப்பதற்காக, சட்ட விரோதமாக அவரை கண்காணிப்பதற்காக ஒரு ஐபிஎஸ் அதிகாரி நியமிக்கப்பட்டார். அவர் ஹேமந்த் ரெட்டியினுடைய தொலைபேசி, அலைபேசி பதிவுகளை சட்டவிரோதமாக பதிவு பதிவு செய்ததுடன் அவருடைய நடவடிக்கைகளையும் சட்டவிரோதமாக கண்காணித்தார். ஆட்சி மாற்றத்திற்கு பிறகு அந்த ஐபிஎஸ் அதிகாரி தண்டனைக்கு பயந்து தற்பொழுது அமெரிக்காவில் தஞ்சமடைந்து விட்டார். ஐஏஎஸ், ஐபிஎஸ் அதிகாரிகள் மட்டுமல்ல, நீதிபதிகளும் தங்களுடைய பணி ஓய்வுக்கு பிறகு அல்லது ராஜினாமா செய்த பிறகு உடனடியாக எந்த கட்சியிலும் இணைந்து பணியாற்ற தடை விதிக்க வேண்டும். அல்லது எம்பி, எம்எல்ஏக்கள் கவர்னராக பதவியேற்க ஒரு ஐந்து ஆண்டுகளுக்கு, குறைந்தபட்சம் ஐந்து ஆண்டுகளுக்கு தடை விதிக்கும் அப்படிங்கிற சட்டத்தை கொண்டு வந்தாதான் இதை போன்ற குற்றங்களை அரசு அதிகாரிகள் என ஐஏஎஸ், ஐபிஎஸ் நீதிபதிகள் செய்ய மாட்டார்கள். கடந்த காலத்தில் தற்பொழுதைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய நிதியமைச்சராக கடந்த காலத்தில் இருந்த அருண்ஜேட்லி அவர்கள் pre judgment for post benefits அப்படிங்கிற ஒரு வார்த்தையை பயன்படுத்தியிருப்பார். எந்த இடத்துலன்னு கேட்டீங்கன்னா, கடந்த congres ஆட்சி காலத்தில் நீதிமன்றத்தால் வழங்கப்பட்ட, நீதிபதிகளால் வழங்கப்பட்ட தீர்ப்பு, அப்போதைய தீர்ப்பு நீதிபதிகளுடைய ஓய்வு காலத்துக்கு கிடைக்கும் பலனுக்காக என்று குறிப்பிட்டிருந்தார். அது நூறு சதவீதம் தற்பொழுது பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆட்சி காலத்தில் நீதிமன்றத்தால் வழங்கப்படும் தீர்ப்புகளுக்கு பொருந்தும் என்றுதான் எடுத்துக்கொள்ள வேண்டும். முன்னாள் உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி சதாசிவம் அவர்கள் அமித்ஷாவினுடைய வழக்கில் அந்த தண்டனை ரத்து செய்தது மட்டுமில்லாமல் அமித்ஷாவை விடுதலை செய்ததற்கு காரணமாக கேரள கவர்னர் பதவி அவருக்கு பரிசாக வழங்கப்பட்டது. அதே போல முன்னாள் உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி ரஞ்சன் கோகாய் அவர்கள் முப்பத்தி ரெண்டாயிரம் கோடி பாரதிய ஜனதா கட்சியினுடைய ரஃபேல் போர் விமான ஊழலை அரசினுடைய கொள்கை முடிவு அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஊழல் வழக்கை ரத்து செய்துவிட்டார். பாபர் மசூதியை நியாய மசூதி இடிப்பை நியாயப்படுத்தி தீர்ப்பு வழங்கினார். அதன் காரணமாக பரிசாக அவருக்கு ஓய்வு பெற்ற பிறகு எம்பி பதவி வழங்கப்பட்டது. தற்பொழுதைய அதே போல ஐபிஎஸ் அதிகாரி அண்ணாமலை அவர்கள் தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்துவிட்டு தமிழகத்தினுடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவராக தற்போது செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார். இதுதான் அருண்ஜேட்லி அவர்கள் குறி குறிப்பிட்டிருந்தார். அரசு அதிகாரிகள் தங்களுடைய பதவி காலத்தில் வழங்கப்படும் தீர்ப்புகள், சட்டவிரோத செயல்கள் அவர்களுடைய ஓய்வுக்கு பிறகு கிடைக்கும் அங்கீகாரம் அல்ல பலனுக்காக என்று குறிப்பிட்டிருந்தார். வருண்குமார் ஐபிஎஸ் போல பணியாற்றும், தமிழகத்தில் பணியாற்றும் ஐபிஎஸ் அதிகாரி போல அஸ்ரா கர்க் என்ற நேர்மையான ஐபிஎஸ் அதிகாரியும் தமிழகத்தில் பணியாற்றுகிறார் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. அஸ்ரா கர்க் ஐபிஎஸ் அவர்கள் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியாக இருந்தாலும் சரி, அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியாக இருந்தாலும் எங்கெல்லாம் சட்டவிரோத செயல்பாடுகள் நடைபெறுகிறதோ அங்கெல்லாம் அவர் பணியிட மாற்றம் செய்யப்பட்டு கட்டுக்கு அந்த சட்டவிரோத செயல் கட்டுக்கு கட்டுக்குள் கொண்டு வரப்படும். அப்படிப்பட்ட ஐபிஎஸ் அதிகாரி பணியாற்றக்கூடிய மாநிலம் தமிழகம் என்பதை மறந்துவிடக்கூடாது. நான் ஏற்கனவே குறிப்பிட்டதைப் போல இன்றைய நாட்டில் நடக்கும் அனைத்து குற்றங்களுக்கு காரணம் நீதிமன்றம், நீதிமன்றம். அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.